சென்னை உயர்நீதிமன்றம் EPSற்கு கண்டனம் அப்படின்னு ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அதே உயர்நீதிமன்றம் சவுக்கு சங்கருடைய வழக்கில் மிகப்பெரிய ஒரு தீர்ப்பையும் வழங்கியிருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் போடணும்னு நினைச்சாங்களோ அந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு செய்தியை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்த EPS அவர்களுடைய வழக்கு போன மாதம் ஜூலை 26 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தேதியில் வந்து ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. என்னடா வழக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஓபிஎஸ் அண்ணாத்தை தொடர்ந்த ஒரு வழக்கு. எதற்கான வழக்கு அப்படின்னா, இந்த கட்சியிலேருந்து 4 பேர்த்த நீக்கினாங்க பார்த்தீங்களா? அதாவது ஓபிஎஸ், மனோஜ் தங்கராஜ், அதன் பிறகு வந்து வைத்திலிங்கம், பிரபாகர், இந்த 4 பேர்த்தையும் நீக்கியதை எதிர்த்தும், அதன் பிறகு இந்த பொதுக்குழுவோட தீர்மானங்கள் எதிர்த்தும், மிக முக்கியமான ஒரு விஷயம், EPS அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டார் பார்த்தீங்களா, அதை எதிர்த்து வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கப்பட்டது. அந்த வழக்கு தான் போன மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றம் EPS அவர்களுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்தாங்க. அதாவது உயர்நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவிக்கிற அளவுக்கு என்னடா நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒண்ணுமே இல்லைங்க. எதிர்மனுதாரர், மனுதாரர், திருத்தப்பட்ட மனு, இது மூணே விஷயம்தான். அதாவது ஓபிஎஸோட வழக்கில் எதிர் மனுதாரராக EPS அவர்களை இணைச்சாங்க. ஸோ அந்த EPS அவர்களை வந்து அப்போ அந்த பிரச்சனை நடக்கும்போது வந்து EPS அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராக, கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். போன முறை இந்த கேஸ் விசாரணைக்கு வரும் பொழுது ஓபிஎஸ் தரப்புலேருந்து ஆஜரான வக்கீல் ராசலட்சுமி அவங்க வந்து இளம் பாரதி நினைக்கிறேன், 2 வக்கீல் வந்து ஆஜரானாங்க. அவங்க ஒரு கிடுக்குப்புடி கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு அப்படின்ற வழக்கு தான் இப்ப கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி EPS அவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர் மனுதாரர், அவர் வந்து தன்னை பொதுச் செயலாளர்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்திருக்காரு, இது எப்படி வந்து ஏற்க முடியும்? இந்த ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது இது மாதிரி செய்வது எப்படி, இது நீதிமன்றம் எப்படி அனுமதித்தது அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர்கள். ஸோ அந்த ஒரு வாதத்தை எடுத்துக்கிட்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதை கேட்டிருக்கவும் செஞ்சிருக்காங்க. EPS அவர்கள்ட்ட எப்படி நீங்க வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு போடலாம், இது நீங்க அப்படி போடுறீங்க அப்படின்னா நீதிமன்றம் ஏதாவது உங்களுக்கு சிறப்பு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. ஸோ அதற்காக வந்து கண்டனத்தையும் வந்து உயர்நீதிமன்றம் தெரிவிச்சாங்க. அதற்கு இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா EPS தரப்புல இருந்து வருத்தமும் மன்னிப்பும் வந்து கோரப்பட்டது. எதிர்மனுதாரர் EPS இருந்தார். ஸோ அதன் பிறகு இவர் பதில் மனு தாக்கினாரு. அந்த பதில் மனுவில் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்றதுக்கு பதிலாக பொதுச் செயலாளர் அப்படின்னு போட்டு விட்டாங்க. அதன் பிறகு நீதிமன்றம் வந்து இந்த கண்டனத்தை தெரிவிச்சாங்க, எப்படி வந்து நீங்க பொதுச் செயலாளர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பதில் மனுவை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை அத்தோட முடிச்சு விட்டாங்க. முடிச்சு விட்டு இந்த வழக்கு வந்து அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னிச்சு சென்னை உயர்நீதிமன்றம். அந்த 7ஆம் தேதி வந்து நேற்று தான். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வழக்கு மறுபடியும் வந்து விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வரும் பொழுது, அதாவது போன முறை இந்த வழக்கு விசாரித்த நீதிபதி என்ன சொன்னாரோ அதே விஷயத்தை தான் வந்து இப்போவும் இந்த நீதிபதி சொல்லியிருக்காரு. ஆனால் அதே விஷயத்தை தான் வந்து, அதாவது அதிமுகவின் இபிஸ் பக்கம் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரிவினுடைய இணை செயலாளர் இருக்கா பார்த்தீங்களா இன்பதுரை அவர்கள், அவர் வந்து ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இது மாதிரி வந்து போன முறையும் இதே விஷயத்தை தான் வந்து நீதிமன்றம் நீதியரசர்களை வந்து சுட்டி காட்டினாங்க. அதை வந்து நாங்கள் திருத்தி மறுபடியும் வந்து பதில் மனு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த ஓபிஎஸ் அவர்கள் அவங்க தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ உயர்நீதிமன்றம் EPS பொதுச் செயலாளராக ஏற்கவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது வந்து இவர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் பார்த்தீங்களா, அந்த பதவியை வந்து ராஜினாமா செஞ்சு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்காரு. நீதிமன்றமும் இவரை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இன்னமும் ஏத்துக்கல, ஒரு தீர்ப்பை சொல்லலை. அதே நேரமும் இவர் ஈற்றிருந்த இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் அவரே EPS வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது EPS அவர்கள் எந்த ஒரு பதவியிலையுமே இல்லை, தனக்குத்தானே வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு கொக்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டுப்பா, அப்படி இருக்கும்போது வந்து எப்படி உயர்நீதிமன்றமும் இந்திய தேர்தல் ஆணையமும் வந்து பொதுச் செயலாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அங்கீகரிச்சாங்க அப்படின்னு தெரியாம இந்த முட்டாள்கள்லாம் வந்து கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு நகைச்சுவைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஸோ இந்த வழக்கு அப்படின்றது சப்பையாக தான் முடியும் அப்படின்றதும் அந்த வழக்கு போற நிலையிலிருந்து தெரியுதுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கருடைய வழக்கு. சவுக்கு சங்கர் மீது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 17 வழக்கு போடப்பட்டிருக்காங்கம்மா. ஒரே காரணத்திற்காக 17 ஸ்டேஷன்ல 17 வழக்கு ஒரே காரணத்திற்காக போடப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா பெண்மையை இழிவாக பேசிட்டார் அப்படின்றதுக்காக. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா வழக்கு, அப்புறம் மோசடி வழக்கு, அதை தாண்டி வந்து ஏதோ ஒரு நிறைய வழக்குகள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்குகள்லாம் போட்டு அதன் பிறகு திமுக ரொம்ப விருப்பப்பட்ட குண்டர் சட்டம், அந்த குண்டர் சட்டத்தை தூக்கி உள்ளே போட்டாங்க. இந்த குண்டர் சட்டத்தில் வந்து எப்படியாவது சவுக்கு சங்கரை ஒரு வருஷம் உள்ளே வச்சு ஒழிச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்னவரும் திமுகவும் ரொம்பவே படாத பாடு பட்டாங்க. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கனவுன்றது பகல் கனவாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சுங்க. ஸோ இந்த உச்சநீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. ஒரே காரணத்திற்காக பல்வேறு ஸ்டேஷனில் வந்து வழக்கு போடுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கினுடைய தன்மையை ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பெண்மை இழிவாக பேசிட்டார் அப்படின்ற வழக்கு தான் அவர் மீது போடப்பட்ட மிக முக்கியமான ஒரு வழக்கு. ஸோ அந்த வழக்கை விசாரிச்சுட்டு சென்னை உயர்நீதிமன்றமே வந்து சொந்த ஜாமீனை கொடுத்துருக்கு அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. அதுவும் போக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு வந்து குண்டர் சட்டத்தை ரத்து செஞ்சிருக்கு. அதுவும் போக வந்து அவர் மீது வந்து ஏதாவது வேறு வழக்குகள் இருக்கு, அவர் வந்து ஜாமீன் வாங்குற மாதிரி இருக்குமானால் அவரையும் வந்து இன்னைக்கே கூட விடுதலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தையும் ரத்து பண்ணி அவரை விடுதலை செய்வதற்கான உத்தரவையும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு அப்படின்றதாங்க மிக சந்தோஷமான ஒரு செய்தி. அவர் மீது 17 வழக்குகள் ஒரே காரணத்திற்காக, அந்த பெண்மை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்திற்காக போடப்பட்ட ஒரு வழக்கு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் மோசடி செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு, அதன் பிறகு இந்த கஞ்சா வித்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 வழக்குகளை வந்து ஜாமீன் வாங்கியாச்சு. இந்த குண்டர் சட்டமும் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதனால சவுக்கு சங்கர் சீக்கிரம் வெளியே வர போறாரு அப்படின்றதும் உறுதியான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. நேற்று தலைவர் வெளியே வரும்போதே வந்து மிகப்பெரிய ஒரு கெத்தை போட்டு விட்டு போயிட்டாப்ல, என்னை பார்த்து கவர்மெண்டே பயப்படுது, உதயநிதி வந்து சுச்சா போறாரு அப்படின்ற மாதிரி போட்டு விட்டு போனாரு. அது இன்ன வரலுமே புகஞ்சிட்டு இருக்கு. அவருக்கு சாதகமாக இந்த ஒரு தீர்ப்பும் வந்திருக்கு. அப்படிங்கும்போது என்னதான் திமுக வந்து பயமுறுத்தினாலும் கொஞ்சம் கூட சவுக்கு சங்கர் திமுகவினுடைய எதிர்ப்பு நிலையிலிருந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை, வெளியே வந்தால் சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க அவருடைய மனநிலையை பார்க்கும்பொழுது நமக்கு இருக்கு. ஓகே, எப்படி பார்த்தாலும் வந்து திமுகவுக்கு அப் ரெடி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எப்படியும் சவுக்கு சங்கர் விடுதலையாவது உறுதி செய்யப்பட்டிருக்கு. திமுகவுக்கு சீக்கிரமே வந்து சாவுமணி அடிப்பதும் இதனால் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. இதோட முடிச்சுட்டு போன்றது கிளம்புறது நான் திஸ். பாய்.